Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். யாத்ராகமம் 15வது அதிகாரம் 26வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ரேமா வார்த்தை, நான் உனக்கு நல்ல பரிகாரியாய் இருக்கிறேன். Praise God. Hallelujah. ஆமென் சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. இந்த உலகம் கொடுக்கிற சுகத்தை அல்ல, ஒரு தெய்வீக சுகம் இன்றைக்கும் இலவசமாய் நமக்காய் வெளிப்படுகிறது. முழுமையான நிம்மதி இல்லாமல், முழுமையான சரீர பலன் இல்லாமல் இன்றைக்கும் பல சூழ்நிலைகளில் சோர்ந்து போவதுண்டு. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் வியாதியினால் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில், அல்லது அநேக மாத்திரைகள் டேப்லெட்டை அதுக்கு அடிமையாயிருக்கிற ஒரு அனுபவத்துல இந்த சத்தத்தை கேட்கிறீங்கன்னா உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். Praise God. Hallelujah. இன்னைக்கும் நம்முடைய பகுதியில் தேசங்கள்ல கொடூரமான வியாதிகள் எழும்பி கொண்டிருக்கிறது. நான் ஸ்டாப்பா டெய்லி மாத்திரை எடுக்கணும். டெய்லி ஸ்தோத்திரம் நிறைய 10, 20, 30 மாத்திரை எடுக்கிற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. ஸ்தோத்திரம். அந்த கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க அடிக்கடி அதை ரத்த மாற்று சிறுநீரகத்தில் அவங்க செய்யறாங்க. கொடுமையான வியாதிகள் அநேக நேரத்தில் இப்படிப்பட்ட கொடுமையான வியாதியில் இருக்கிறவர்கள் வாழ்க்கையை வெறுத்து போன நிலைமையில ஏன் வாழணும், இந்த வியாதியோட இந்த கஷ்டத்தோட ஏன் இருக்கணும்? ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சவங்க அல்லது நீங்க இந்த சத்தத்தை கேட்கிற அப்படிப்பட்ட வியாதியோட இருப்பீங்கன்னா உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். Praise God. Hallelujah. மருத்துவர்கள் உங்களை கைவிட்டு இருக்கலாம். உங்களுக்கு வந்த வியாதிகள், உங்களுக்கு வந்த கஷ்டங்கள், உங்களுக்கு வந்த போராட்டங்களை பார்த்து உங்கள் சொந்த குடும்பத்தார் உங்களை கைவிட்டு இருக்கலாம். ஆனால் பரிகாரியாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து உங்கள் அருகாமையில் இருக்கிறார். Praise God. Hallelujah. நீங்கள் நம்புங்கள், அவர் நித்திய பரிகாரியாய் இருக்கிறார். நானே உன் பரிகாரியாய் இருக்கிற கர்த்தர்.
அவர் இன்றைக்கும் உங்களுடைய எல்லா வியாதிகளுக்கு அவர் ஒரு சுமூகமான தீர்வை ஏற்படுத்துவார். பைபிள்ல வாசிக்கிறோம், அவருடைய தழும்புகளினால் குணமாக்கப்படுகிறீர்கள். அவருடைய காயங்களினால், தழும்புகளினால், இரத்தத்தினால் இன்றைக்கும் இயேசு நமக்கு சுகத்தை சிலுவையில் சம்பாதித்து வைத்திருக்கிறார். Praise God. Hallelujah. உங்களுடைய சரீரத்திற்கு தேவையான, உங்க வாழ்க்கைக்கு தேவையான சுகம் சிலுவையிலே சம்பாதிக்கப்பட்டாயிற்று. ஆல்ரெடி ஆண்டவர் சம்பாதித்து வைத்து விட்டார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. ஒன்றும் உங்களுக்கு வராது. எத்தனை ஒரு ஆமென் சொல்றீங்க? எகிப்தியருக்கு வரப்பண்ணின எந்த வாதையும் உனக்கு வராது, ஒன்றும் உனக்கு வராது. இந்த வார்த்தையை மறுபடியும் மறுபடியும் கர்த்தர் ஒரு சிலருக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். எகிப்தியருக்கு வரப்பண்ணின எந்த ஒன்றும் உங்களை அணுகாது, நானே உன் பரிகாரியாய் இருக்கிற கர்த்தர் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எகிப்தியருக்கு எத்தனை வாதைகள் வந்துச்சு, ஆண்டவர் சொல்லுகிறார் ஒன்று உனக்கு வராது. எகிப்தியர்கள் சோத்திரம் மிகவும் அடிமையாக்கப்பட்ட ஒரு கொடூரமான மனம் படைத்தவர்களாய் இருந்தார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்களால் எந்த பாதிப்பும் உனக்கு வராது, அவர்களிடத்திலிருந்து எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலைகளும் உங்களுக்கு வராது. காரணம், நானே உன் பரிகாரியாய் இருக்கிற கர்த்தர். Praise God. ஆமென் சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. ஒன்றும் உங்களுக்கு வராது. இந்த வார்த்தை அப்படியே நம்புங்கள், ஒன்றும் வராது. எகிப்தியருக்கு வரப்பண்ணின உலகத்தானுக்கு வருகிற எந்த பிரச்சனை எனக்கு வராது. அறிக்கை செய்யுங்க. அவங்களுக்கு வருகிற வியாதிகள் கஷ்டங்கள் ஒன்று எனக்கு வராது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வந்தாலும் என் பரிகாரியாயிருக்கிற இயேசு கிறிஸ்து என் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்ய வல்லமுள்ளவராயிருக்கிறார். 38 வருஷமாய் படுத்த படுக்கையாய் இருந்தவனுக்கு பரிகாரியாயிருக்கிற கர்த்தர் அற்புதங்களை செய்தார் அல்லவா? இயேசு பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது ஓட்டை பிரித்து மேற்கூரையை பிரித்து ஒரு திமிர்வாதக்காரனை கட்டிலோடு இறக்கும் பொழுது உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று பரிகாரி சொன்னார் அல்லவா? 12 வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, 18 வருஷம் நிமிரக்கூடாத ஸ்திரீ, ஸ்தோத்திரம், இயேசு தொட்ட மாத்திரத்தில், இயேசுவை தொட்ட மாத்திரத்தில் ஒரு பெரிய அற்புதம் நடந்ததல்லவா? நான் சொல்லுகிறேன், அப்படிப்பட்ட பரிகாரி இன்றைக்கும் உங்கள் அருகாமையிலே இருக்கிறார். ஹல்லேலூயா. எகிப்தியனுக்கு வருகிற ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. ஸ்தோத்திரம். எத்தனை காரியங்கள் வந்தாலும் எகிப்தியனோட கர்த்தர் இல்லை, என்னோட கர்த்தர் இருக்கிறார். இதான் ஒரு பெரிய பிரிவிலேஜ். ஸ்தோத்திரம். என்னை சுற்றிலும் இருக்கிற மற்ற எகிப்தியனோட அவர்கள் தேவன் இல்லை. எலியா சொல்லுகிறார், உங்கள் தேவன் அலுவலாயிருப்பான், உங்கள் தேவன் ஒருவேளை நித்திரையாயிருப்பான், உங்கள் தேவன் ஏதாவது பயணத்தில் இருப்பான். ஆனால் நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் கிடையாது. அவர் எனக்கு இன்றைக்கும் பரிகாரியாய் என் பக்கத்தில் இருக்கிறார். அவனுக்கு வருகிற ஒன்றும் எனக்கு வராது. இந்த வார்த்தை அப்படியே அறிக்கை செய்யுங்க. என் குடும்பத்துக்கு வராது, என் பிள்ளைகளை தாக்காது, ஒன்றும் தாக்காது. எகிப்தியனுக்கு வரப்போகிற ஒன்றும் தாக்காது. ஒருவேளை வந்தாலும் பரிகாரியாய் என் கர்த்தர் இருக்கிறார். Praise God, hallelujah. பரிகாரியாய் என் தேவன் இருக்கிறார். அவர் எனக்கு முற்றிலும் ஜெயம் கொடுக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். கண்களை மூடி அவரை நோக்கி பார்ப்போம். Praise God, hallelujah. சிலுவையிலே எங்களுக்காய் பரிகாரம் செய்த எங்கள் நல்ல பரிகாரியாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவே, இந்த சத்தத்தை கேட்கிற ஒருவேளை எகிப்தியர் அனுபவிக்கிற அதே வியாதியை, எகிப்தியர் அனுபவிக்கிற பாடுகளை, கஷ்டங்களை இவர்கள் அனுபவித்தால் இப்பொழுதே அவர்களுக்கு பரிகாரியாய் இருக்கிற இயேசு ஒரு பெரிய அற்புதத்தை செய்வீராக. அந்த வியாதியோ அந்த பிரச்சனைகளோ அவர்களை தொடராதபடி பரிகாரியாயிருக்கிற இயேசு அவர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தருவீராக. உடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நன்மையை பார்க்கட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதா. ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். பரிகாரியாய் இருக்கிற கர்த்தர் உங்க பக்கத்திலே இருக்கிறார். செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. God bless you.